தமிழர்கள் இனியவர்கள், அமெரிக்க வாழ் தமிழர்கள் இன்னும் இன்னும் இனியவர்களோ என்ற வகையில் அமெரிக்க தமிழ் கல்விக் கழகத்தினுடைய ஆண்டு விழா தமிழ் இனிது என்ற தலைப்பில் இரு தினங்கள் நடப்பதும், ஆசிரியர்கள் மாணவர்களுக்கென பல பல போட்டிகள், அதில் வெல்பவர்களுக்கு பரிசுகள், சிறப்பு நிகழ்வுகள் என அணிவகுத்திருப்பதும் கண்டு மனம் மகிழ்கிறேன். உங்கள் அனைவருக்கும் மயில்சாமி அண்ணாதுரையின் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நேற்றைய வரலாறு தெரியாது போனால் இன்று நடப்பது புரியாமல் போகும். இன்று நடப்பது புரியாமல் போனால் நாளை என்பது நம் வசமில்லை. ஆக நே நாளைய கனவுகளுடன் அமர்ந்திருக்கும் உங்களுக்கே உங்களுக்காய் நேற்று இன்று நாளை என்ற தலைப்பில் எனது உரையை அமைத்துள்ளேன். அதுவும் குறிப்பாக எனக்கு மிகவும் நெருக்கமான நிலவை தலைப்புடன் இணைத்து நிலவு நேற்று இன்று நாளை என்ற தலைப்பில், அதுவும் இயல் இசை நாடகம் தாண்டி அறிவியல் உலகில் நிலவு நேற்று இன்று நாளை என்ற தலைப்பில் அணுகலாம் என்று பார்க்கிறேன். அதில் நேற்று என்றால் சந்திரயானுக்கு முன் என்ற ஒன்று காலத்தை அறிவிக்கிறேன். கால வரையறை அது மாதிரி கொண்டு வரலான்னு பார்க்கிறேன். இன்று என்றால் சந்திரயானுக்கு பின் இப்போது நடக்கும் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு நடக்கவிருக்கும் நிலவு சார்ந்த நிகழ்வுகள் அப்படிங்கிறத இன்றைக்கு அப்படிங்கிறத வச்சு முயற்சி பண்றேன். நாளை என்பது ரெண்டாயிரத்து முப்பதுக்கு மேல் நிலவிலும் நிலவு சார்ந்தும் நடக்க உள்ள நிகழ்வுகளை பற்றி பேசலான் இருக்கிறேன். ஆக நேற்று என்று வரும் பொழுது மனிதன் பிறந்ததிலிருந்து என்ன நடந்துச்சு, அதுல நிலவு எப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு மையமாக இருந்துச்சு இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறேன். நிலைமை மையமாக வைத்து அறிவியல் வளர்ச்சி பெருசா வந்ததாக நான் பார்க்கிறேன். அறிவியல் வளர்ச்சி மனிதர்கள் இடையில தான் இருக்கு. மனிதன் வான் நோக்கி பார்த்த மனிதன், மிருகங்கள் எல்லாம் அதிகமாக அதிகமாக பூமியை நோக்கி பார்க்கும், வான் நோக்கி பார்த்து வியந்தவன், வான் நோக்கி பார்த்து பயந்தவனாகத்தான் மனிதன் இருந்தான். சிலர்கள் அந்த இயற்கையை பார்த்து வணங்குனாங்க, சிலர் இயற்கையை புரிந்து கொள்ள முயற்சி பண்ணாங்க. அந்த வகையில பக்கத்தில் இருந்த பூமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நிலவு ஒரு துணைக்கோளாக இருப்பதும், அந்த துணைக்கோளினுடைய தேய்பிறை வளர்பிறை என்பதும், அதுக்கு வரும் பௌர்ணமி அமாவாசை என்பதும், கிரகணம் என்பதும் நிலவு என்ற துணைக்கோள் பூமியை சுற்றி வருவதாலும் இருக்கிறதும் அப்படிங்கிறத புரிந்ததும், இந்த நிகழ்வுகள் எல்லாம் இந்த நேரத்தில் வரும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுடைய அறிவியல் வளர்ச்சிக்கு காரணம் நிலவு பூமியிலிருந்து எவ்வளவு தூரம் இருக்கும் என்ற ஒரு கணிப்பும், எவ்வளவு வேகத்தில் சுற்றுகிறது என்ற கணிப்பும் சரியாக வந்திருக்கு நினைக்கிறேன். இது எல்லாம் கணித்து பார்த்த மனிதன் ஒரு தூரத்துல பூமியிலிருந்து ஒரு வேகத்தில் பயணித்தால் பூமியை சுற்றி கொண்டே நிலவு வரும் மாதிரி தன்னாலும் ஒரு கோலை செய்ய முடியுமா அப்படின்னு முயற்சித்தது தான் முதல் செயற்கைக்கோள். ரஷ்யர்கள் விட்டாங்க இல்லையா, ஸ்புட்னிக். அது அதிலிருந்து ஒரு அறிவியல் போட்டி ஒரு ஓட்டத்தில் இருந்தது. ஒரு மண்ணுக்காக நடந்த போட்டிகள், பொண்ணுக்காக நடந்த போட்டிகள், பொருளுக்காக நடந்த போட்டிகள் என்பதை தாண்டி அறிவியலிலும் போட்டி ஆரம்பிச்சமானது அதுக்கு பிறகுதான். அப்புறம் அந்த போட்டியில முதல் தளங்கள்ல தோற்றுப்போன இரண்டாவதாக வந்த அமெரிக்கா சுதாரித்து எழுந்து நிலவிற்கு முதல் முதலாக மனிதனை பத்திரமாக இறக்கி திரும்ப கொண்டு வரும் நாடாக அமெரிக்கா இருக்கணும் என்று சூளுரைத்து நிலவு நோக்கிய பயணத்துல போட்டியை திருப்பினாங்க. அறிவியல் போட்டி அசுரவேகம் கண்டது. பல பல துறைகளில் அறிவியல் வளர்ச்சி, இன்றைய கணினியும் கைபேசியும் லேசர் கதிர்கள் என்று எடையில்லா எடை குறைந்த மிக பொருள்கள், சூரிய மின்சாரம் என்று பல பல கண்டுபிடிப்புகளுக்கு காரணமாகவும் விதையாகவும் இருந்தது அந்த நிலவு நோக்கிய பயணம் என்பதை சொன்னா உங்களுக்கு சிலருக்கு வியப்பாக இருக்கும். வரலாற்றை படித்து பாருங்கள், புரியும். அந்த ஓட்டத்துல அறுபதுகளிலும் எழுபதுகளிலும் பல பல கலங்கள் நிலவை நோக்கி பறந்தன. நிலவில் மனிதன் இறங்கினான். அங்கிருந்து பார்த்தான், தனது அமெரிக்க கொடி இறக்குனாங்க. நிலவில்லாத கலன்களை ரஷ்யா அனுப்பிச்சு கல்லு மண் எடுத்துட்டு வந்தாங்க. இப்படி நடந்த போட்டி எழுபதுக்கு பிறகு மெதுவாக மெதுவாக அந்த ஓட்டம் தோய்ந்து எண்பது தொண்ணூறு ரெண்டாயிரம் ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள்ல யாருமே நிலவை நோக்கி போகலை. காரணம், முதல் நடந்த போட்டியில நிலவில் யார் இறங்குவது என்று முயற்சித்தாங்க. ஆனா அறிவியல் ரீதியாக அன்று ஆராய்ந்து பார்த்த நிலவு ஒரு பாலைவனமோ அப்படின்ட்டு கிட்ட கிட்டத்தட்ட ஒருமித்த ஒரு கருத்துடன் அமெரிக்கா, ரஷ்யா, ஐரோப்பிய நாடுகள் திரும்ப நிலவுக்கு போவதை நிறுத்திட்டாங்க. இதுதான் நேற்று நடந்தது. இன்று அப்படிங்கிற பொழுது சந்திரயான் நோக்கி வர்றோம். அந்த சந்திரயான் என்னாச்சு? ரெண்டாயிரத்தி எட்டுல இந்தியாவில் இருந்து அனுப்பப்பட்ட சந்திரயான் மிக குறைந்த செலவில் மிகவும் சாதாரணமான குடும்பத்தில் பின்புலத்தில் இருந்து வந்த பலரால் பலரால் வடிவமைக்கப்பட்ட அந்த கலன் இந்திய நாட்டிலிருந்து ஆறு கருவிகளும் உலகளாவில் இருக்கக்கூடிய மற்ற நாடு நாடு நாடுகளிலிருந்து ஆறு கருவிகளும் என்று ஒருமித்த வண்ணம் ஒரு சர்வதேச குழுவை தலை நிமிர்த்தி எடுத்துட்டு போன அந்த கலனிலிருந்து நாம் நிலவை முழுதாக சுற்றி பார்த்தோம். நிலவை முழுதாக சுற்றி பார்த்து இந்தந்த இடங்களில் நீர் இருக்கிறது, இந்தந்த இடங்களில் நீர் இல்லை என்று முதல் முறையாக உலகுக்கு அறிவித்தோம். அதன் பலனாக நிலவினுடைய முக்கியமாக துருவ பகுதியில நிலவில் நீர் இருப்பதை சந்திரயான் உலகிற்கு பறைசாற்றியது. அதற்கு பிறகு உலகம் விழித்து கொண்டது. அதை நோக்கி திரும்ப நிலவை நோக்கிய பயணங்கள் பெரிதாக பெரிதாக பலர ஆரம்பித்தன. அதற்கு காரணமான சந்திரயானினுடைய நிலவு பயணத்தை ஒரு இரண்டு மணித்துளிகள் காணொலியாக உங்களுக்கு காமிக்கலான் இருக்கிறேன். ஏன்னா இது நிலவுக்கு ஆண்டாண்டு காலங்களாக மனிதன் பார்த்து வந்த அதே நிலவை, மனிதன் பாடிய நிலவை, மனிதன் கனவு கண்ட நிலவை, மனிதன் ஆராய்ந்த நிலவை ஒரு வித்தியாசமான முறையில அணுகியதும் அந்த வித்தியாசமான முறையில் பார்த்ததும் ஒரு சிறப்பான கண்டுபிடிப்புக்கு உதவிச்சு அதன் மூலமாக திரும்ப நிலவு நோக்கிய பயணத்துக்கு காரணமானது. அதனால இந்த வரலாற்று நிகழ்வை இரண்டு நிமிடங்களில் உங்களுக்கு காணொலியாக கொடுக்க விரும்புகிறேன். அதை பாருங்க. திரும்ப நாம வருவோம் இன்று என்ன என்பதை பார்ப்பதற்காக.
இப்போ அந்த காணொலி பார்த்தீங்க இல்லையா? அதாவது திரும்ப நிலவுக்கு உலக நாடுகள் எல்லாம் பயணிக்க ஒரு வாய்ப்பை உருவாக்கியது இந்த சந்திரயான் ஒன்று, ரெண்டு, மூன்று என்ற இந்த கலங்கள். முக்கியமாக நிலவினுடைய தென் துருவம் நோக்கி அந்த இடத்துல நீர்வளம் இருப்பதும், அதை அதில் அங் அங்கு இறங்குவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குமா அப்படிங்கிற கேள்விக்குறிகளை தாண்டி, இல்லை அங்கேயும் பத்திரமாக இறங்க முடியும் அப்படிங்கிற தொழில்நுட்ப ரீதியாக சாத்தியக்கூறுகளை காட்டிய வகையிலும் திரும்ப நிலவுக்கு மற்ற நாடுகள் எல்லாம் வருவதற்கான வாய்ப்பை இந்த உருவாக்குறது இந்த பயணம். இப்போ இதிலிருந்து பார்த்தீங்கன்னா இப்போ பல நாடுகள் பல நாடுகள் இந்தியாவை தாண்டி சைனா போயிருக்கு, அமெரிக்கா திரும்ப நிலவிற்கு போய் நிலவில் நீர் துருவ பகுதியில் சந்திரயான் கண்டுபிடிச்சது சரிதான் அப்படிங்கிறது ஊர்ஜிதப்படுத்தி இருக்குது. ரஷ்யா திரும்ப போகுது, இஸ்ரேல் போயிருக்கு, கொரியா போயிருக்கு. அதே மாதிரி அரை அரபு நாடுகள் அவர்களும் திரும் நிலவிற்கு போவதற்கான முயற்சிகள் எடுத்து அதற்கான பயணங்கள் இருக்கு. இப்படி நிரும நிறைய நிறைய நாடுகள் திரும்ப நிலவினுடைய தென் துருவம் நோக்கி, அதாவது அமெரிக்கா நோக்கி எப்படி கொலம்பஸ் கண்டுபிடிச்சா அதற்கு அமெரிக்க வெஸ்பி கண்டுபிடிச்சான் பிறகு அமெரிக்காவை நோக்கி எப்படி உலக நாடுகளிலிருந்து எல்லாரும் ப படையெடு படையெடுத்து அந்த அந்த நாட்டை நோக்கி போய் போனாங்களோ அது மாதிரியான ஒரு சூழ்நிலை நிலவினுடைய தென் துருவம் நோக்கி வந்து வந்திருக்கிறது. அதற்கான விதையை சந்திரயான் விதைச்சிருக்குது அப்படிங்கிற நான் புரிஞ்சுக்கணும். அந்த சந்திரயான்ல முக்கியமாக அந்த மூணு திட்டங்களிலும் தமிழர்களுடைய பங்களிப்பு சிறப்பாக இருந்தது, உலகம் அறிந்தது. ஆக அந்த நிலவுக்கு போன்ற அந்த களங்களில் தமிழரின் மூச்சுக்காற்றும் கலந்திருக்குது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது இப்ப நடந்திருக்குது, அடுத்து வருவதிலும் நம்முடைய பங்களிப்பு சிறப்பாக இருக்கணும். உலகை திரும்பி பார் உலகையே நிலவை திரும்ப பார்க்க வைத்தவர்கள் நாம. அதனால அதில் நம்ம பங்களிப்பு இருக்கணும் அப்படிங்கிற வகையில இதை முன்னெடுத்துட்டு போகணும் அப்படின்னு நான் முயற்சி பண்றேன். அதுவும் முக்கியமாக அமெரிக்காவினுடைய ஆர்டெமிஸ் திட்டம் மிகப்பெரிய அளவில் நிலவினுடைய தென்துருவத்தில் ஒரு மனித குடியிருப்பை அமைப்பதற்கான வாய்ப்புகளுடன் அவங்க பெரிய திட்டவரையை எடுத்துட்டு போறாங்க. அப்படி பெரிய திட்டவரையாக எடுத்துட்டு போனாலும் கூட திரும்ப நிலவில் மனிதனை இறக்குவதற்காக அவர்கள் செய்யக்கூடிய திட்டங்கள் கிட்டத்தட்ட முதலிருந்து வருவதாக இருக்குது. ஏன்னா காரணம், இடைவெளியில் வந்து முப்பது வருடங்கள்ல நிலவுக்கு போகக்கூடிய அந்த திட்டத்தை ஒதுக்கி வச்சிருந்தாங்க. இப்போ எடுக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒன்று அல்லது ஒன்றரை தலைமுறையே அவங்க அந்த இடத்துல ஒரு இடைவெளி வந்திருக்குது. அதனால புதிதாக அவர்கள் ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் அவசரம் இருக்குது இப்போ. அதே மாதிரி இல்லாம நம்ம என்ன என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம இப்போ சந்திரயான் அனுப்பிச்சிருக்கிறோம். அதே மாதிரி திரும்ப இந்த இடைவெளி வராமல் இருக்கணும் அப்படின்னா இப்போ பள்ளிகளிலேயே பள்ளிகளிலேயே மாணவர்களுக்கு இப்படி செயற்கைக்கோளை பற்றியும் நிலவை பற்றியும் அங்கு ஏவுகலன்களை பற்றியுமான புரிதல்கள் வருவதற்காக நடைமுறையில் வகுப்புகள் எடுத்து கொண்டு போகிறோம். கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒன்று ஸ்டெம் அப்படிங்கிற வகையில் உங்களுக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு உங்கள் பள்ளிகளிலும். ஏன்னா இப்போ எப்படி நான் அப்போலோவுக்கு அப்போலோ அப்புறம் இந்த நிலவு பயணங்கள் அடுத்து ஏற்பட்ட ஒரு இடைவெளியின் காரணமாக ஒரு தொய்வு ஏற்பட்டு இப்போ நிலவு பயணத்துக்கு போவதற்கு திரும்ப முயற்சி எடுக்க வேண்டியிருக்கு இல்லையா? அது வந்து இன்னமேல் இல்லாமல் எப்படி இந்தியாவுக்கும் அமெரிக்கமான பயணம் தினம் தினம் நடந்துட்டு இருக்குது இல்லையா, அதுல அந்த தொய்வு இல்லை இல்லையா? அதே மாதிரி இடையில கோவிட்ல கொஞ்சம் தொய்வு வந்திருக்கலாம். இப்ப திரும்ப திரும்ப எல்லாரும் நினைச்ச நேரம் கிளம்பி வர்ற மாதிரி இருக்கிறோம். அதே மாதிரி ஒன்று நிலவுக்கும் உருவாக போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்படி உருவாக போகணும்னா எதற்கு அதற்கான எல்லா வழிமுறைகளும் சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறவர்கள் எடுத்துட்டு போறாங்க. இது என்ன உருவாக்குது அப்படின்னா, ஒரு அடுத்த கட்டமாக அடுத்த கட்டமாக நிலவில் பல வாய்ப்புகளை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அங்க நிலவில் இருந்து வருவரக்கூடிய ஹீலியம் த்ரீ அப்படிங்கிற கனிமம் இங்கே பூமிக்கு அடுத்த தலைமுறைக்கான எரிசக்திக்கு உருவாக்கு எரிசக்திக்கான ஒரு பொருளாக இருக்கும் அப்படிங்கிற வகையில் ஆராய்ச்சி நடந்துட்டு இருக்குது. அதன் காரணமாக அமெரிக்காவும் சரி, இந்தியா, சைனா, ரஷ்யா போன்ற நாடுகள் அந்த கனிமத்தை பங்கெடுத்து பங்கெடுக்கணும், அது அதில் அது அவங்களுக்கான பங்கு இருக்கணும் அப்படிங்கிற முயற்சியில பல நாடுகள் போயிட்டு இருக்காங்க. அந்த வகையில நாளைக்கு எப்படி இன்று அமெரிக்க கண்டம் இயல் பல பல கண்டங்களில் இருந்து வந்த அறிவார்ந்த மக்களால் உருவாக்கப்பட்டிருக்கோ, அதே மாதிரி நிலவினுடைய தென்துருவமும் உருவாக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக பார்க்கிறேன். அது அதற்கான ஆரம்ப கால பணிகள் ஆரம்பிச்சாச்சு. இப்போ அது இந்தியாவில் ஆரம்பிச்சாச்சு, அமெரிக்காவில் ஆரம்பிச்சாச்சு, சைனாவில் ஆரம்பிச்சாச்சு, ரஷ்யாவில் ஆரம்பிச்சாச்சு, மற்ற வளைகுடா நாடுகளையும் ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாம் சேர்ந்து திரும்ப அங்கே போய் போட்டி இல்லாமல் இப்போ எப்படி சர்வதேச விண்வெளி மையத்தில் பல சர்வதேச நாடுகள் சேர்ந்து இருக்குதோ அதே மாதிரி நிலவிலும் உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம முன்னெடுத்து வச்சிருக்கிறோம். ஆக இது எல்லாம் வந்து ஒரு நிலவில் ஒரு பெரிய வாய்ப்பு உருவாக போகுது அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். அந்த வாய்ப்புல நம்ம இன்னைக்கு பேசுவது என்ன அப்படின்னா, தமிழர்களின் பங்களிப்பு இருக்குது. அந்த தமிழர்கள் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கும் தமிழர்களாக இருக்கலாம், நாளைக்கு அமெரிக்காவால் தமிழர்களாக நீங்களும் பங்கெடுக்க முடியும். ஆக எல்லாரும் சேர்ந்து இப்ப நாம பேசுற மாதிரி நிலவில் நடக்கக்கூடிய குடியிருப்பில் நம்முடைய பங்களிப்பும் இருக்கும். நம்முடைய பங்களிப்பு என்பது நாம் தமிழர்களாக, உலகத் தமிழர்களாக நம்முடைய பங்களிப்பு அங்க இருக்க வேணும்னு நினைக்கிறேன். அந்த இருப்பதற்கான வாய்ப்பை நாம இன்றைக்கு விதையாக விதைப்போம். அப்படி ஏன் சொல்றேன் அப்படின்னா, நேற்று இன்று நாளை என்கிற தலைப்புல நிலவு அப்படின்னு பேசிட்டு வந்து, நேற்றைக்கு நிலவு எப்படி அறிவியல் வளர்ச்சிக்கு உதவுச்சு, இன்றைக்கு நிலவு எப்படி திரும்ப அடுத்த தலைமுறை பூமிக்கான ஒரு எரிசக்தியை கொடுப்பதற்கும் அடுத்த கட்ட ஆராய்ச்சிகளுக்கு உதவும் அப்படின்னு சொல்றேன். அப்படி வரக்கூடிய அந்த நாளையில நிலவில் நடக்கக்கூடிய பல பல பணிகள் வேற மாதிரி நடக்கும். அங்கே ஆசிரியர் பணி இருக்க வேண்டும், அங்கேயும் கணினி பணி இருக்கும், அங்கேயும் வானொலி இருக்கலாம், அங்கேயும் தொலைக்காட்சி வரலாம், அங்கேயும் அலைபேசி இருக்கும், அங்கேயும் போக்குவரத்து இருக்கும், அங்கேயும் இது மாதிரியான உடைகள் தயாரிக்க வேண்டிய அவசியம் இருக்கும். இப்படி எல்லாமே எல்லாமே இருந்தாலும் கூட இங்கே இருக்கிற மாதிரி அங்கே செய்ய முடியாது. புரியுதா? அந்த இடத்துல செய்வதற்கு வித்தியாசமாக செய்யணும், செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. அங்கே விவசாயம் அங்கேயே செய்ய வேண்டிய, இங்கிருந்து செய்யவில்லை, அங்கேயே செய்ய வேண்டும். ஆனா இங்க இருக்கிற விவசாயத்தை அங்கே செய்ய முடியாது. ஆக நாளை நாம எந்த தொழில் நீங்கள் எடுத்துட்டாலும், நீங்க எடுக்கக்கூடிய பணி எதுவாக இருந்தாலும் நிலவில் அந்த பணி வித்தியாசமாக இருக்கும். அந்த வித்தியாசத்தை நோக்கி நாம் புதிய கண்டுபிடிப்புகளையும் புதிய ஆராய்ச்சிகளையும் புத்தாக்கங்களையும் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த வகையில நான் இப்ப எப்படி நேற்று இன்று நாளை என்பதாக நிலவை பற்றி பேசினேனோ, அதே மாதிரி நீங்கள் எந்த தொழில் எடுத்தாலும், நீங்கள் போகக்கூடிய பணி எந்த பணியாக இருந்தாலும் நிலவில் அது எப்படி இருக்கும் என்பதை நோக்கி யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதற்கான விதையாக என்னுடைய பேச்சை எடுத்துக்கோங்க. முக்கியமா சொல்றேன், இப்போ எவ்வளவு பேருக்கு தெரியும் தெரியல, பத்து மில்லியன் டாலர்ல ஒரு ப்ராஜெக்ட் திட்டம் வந்து நோக்கியாவுக்கு கொடுத்துருக்காங்க. எதுக்கு தெரியுமா? அங்கே ஃபோர் ஜி தொழில்நுட்பத்தை உருவாக்குவதற்கு. இங்கே இருக்கக்கூடிய ஃபோர் ஜி தொழில்நுட்பம் அப்படியே அங்கே செய்ய முடியாது, மாற்றம் தேவை. அந்த என்ன மாற்றம் அப்படின்னு நோக்கியா நிறுவனமே எடுத்து செய்வதற்கான ஒரு திட்டத்தை கொடுத்துருக்காங்க நாசா. சிறு அறிகுறியா சொல்றேன். இதே மாதிரி விவசாயம் செய்யப்பட வேண்டும், சமையல் செய்யப்பட வேண்டும். இங்க இருக்கக்கூடிய மிக்சி இருக்கு இல்லையா, அது அங்கே கிரைண்டர் இருக்கு இல்லையா, இதெல்லாம் கூட அங்கே வித்தியாசம் வித்தியாசமாக செய்ய வேண்டிய அவசியம் அங்கே உருவாகும். அப்படிங்கிற வகையில நாம் எந்த தொழிலை எடுத்தாலும், அது எந்த துறையில் போனாலும் கூட இங்கே இருப்பதை விட அங்கே வித்தியாசமாக செய்யப்படணுமா? அந்த வித்தியாசம் என்ன? அந்த வித்தியாசத்தை அப்பா அதை நிவர்த்தி செய்ய நாம் என்ன செய்யணும் அப்படின்னு நாம் யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னு நான் முயற்சி சொல்ல முயற்சி பண்றேன். இப்ப இன்னும் ஒரு சிறிதாக எப்படி பள்ளிக்கூட மாணவர்களுக்கே கூட ராக்கெட் சயின்ஸை நான் சொல்லுவதற்காக முயற்சி பண்ணுறோம். அந்த வகையில் சிறிதாக எல்லா நாடுகளுமே நாசாவிலிருந்து இந்தியாவினுடைய இஸ்ரோ வரைக்கும் எல்லாருமே முதல் கட்டமாக ஆரம்பிச்சது சவுண்டிங் ராக்கெட் அப்படிம்பாங்க. கிட்டத்தட்ட அது மாதிரி ஒரு மாதிரியை நம்முடைய மாணவர்களேயே செஞ்சு தமிழகத்தில் மகாபலிபுரத்திலிருந்து கடந்த ரெண்டு வருடங்களாக வருடத்துக்கு ஒன்றாக விட்டுருக்கிறோம். இதில் கிட்டத்தட்ட இது மாதிரியான ஒரு அமைப்பு உங்களுக்கும் வருவதற்கான ஸ்டெம்ல வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். இது எல்லாம் சேர்ந்து நாமும் கூட எல்லாம் ஒன்றாக செய்வதற்காக, மாணவர்களாக செய்வதற்காக புரிந்துணர்வு கொடு கொண்டு வர முடியும் அப்படிங்கிற வகையிலும் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அதுவும் நடக்க நினைக்கிறேன். அந்த வகையில நாம எப்படி நாசாவும் இஸ்ரோவும் உயர்கட்ட விஞ்ஞானிகளாக கலந்து ஆலோசிக்கிறோமோ, உயர்கட்ட விஞ்ஞானிகளாக கலந்து புரிந்துணர்வு சொல்கிறோமோ, உயர்கட்ட அந்த ஆராய்ச்சிகளில் கலந்து செய்கிறோமோ, அதே மாதிரி மாணவர்களாக நாம கூட பள்ளி பருவத்திலேயே தமிழகத்திலும் இந்தியாவில் இருப்பவர்களும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தமிழ் குழந்தைகளும் சேர்ந்து படித்து புரிந்துணர்ந்து கொண்டு மேலே போவதற்கான வாய்ப்பும் உருவாக்கப்பட்டால் நாளை வரும்பொழுது நாம் எல்லாரும் வந்து ஒற்றுமையாக அந்த நிலவில் சிறப்பான பணிகள் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் அடுத்து வரக்கூடிய இரண்டு மணித்துளி காணொளி மாணவர்களால் செய்யப்பட்ட அந்த லான்ச் வெஹிக்கிள் இருக்கு இல்லையா, முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான் போகும். இருந்தாலும் அதில் சிறு வகையான செயற்கைக்கோள்களை வச்சு அவங்க செஞ்சு அனுப்பிச்சிருக்காங்க. இது இப்போ வந்து இந்தியாவில் ஸ்டெம் எஜுகேஷனில் ஒரு பகுதியாக இருக்குது. இது மாதிரி அங்கேயும் வருவதற்கான வாய்ப்புகள் உருவாகுதுன்னு நினைக்கிறேன். நாசா அது முன்னெடுத்துட்டு போகுது. அந்த இதில் வர வர முடி வரக்கூடுன்னு நினைக்கிறேன். அதை அதை நோக்கி நாங்கள் சில விவாதங்கள் நடக்குது. அதை பற்றி பின்னால் பேச ஆரம்பிப்போம். இப்பொழுது இத்துடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.